என்னத்துக்கு?
வாங்கி கொடுத்தாங்களாப்பா?
ஐயோ,
என்னங்க என்ன விடு,
ஏய், என் புத்தி காலி இருக்குது, 4 மணிக்கு வரான்.
ஏன் மாதிரி வைக்கிறான்பா?
என்ன விடு,
ஏய், இப்ப புத்தி காலி இருக்குது, 4 மணிக்கு வரான்.
டேய்
ஐயோ, அந்த பொண்ணு காதுல நாக்கு விட்டு கொண்டு.
டேய்
என்ன விடு,
ஏய், நாங்க தான் பின்னணும், நீ பின்றியா? ஏய், ஏரியா பாரு.
டேய் குழந்தை விடுறா.
சொல்றத கேளு, என்ன விடு.
ஏய், சொல்றதுக்கு புத்தி காலி.
டேய் குழந்தை விடுறா கம்யூனிட்டி.
இப்ப என்ன விட்டா தான் என்ன விடு.
இந்த லோலையா வந்து
டேய் குழந்தை விடுறா.
ஐயோ, நான் எந்த குழந்தை போய்
செவடியாவுக்கு வந்து போனா நீ என் தங்கச்சியா?
என் அண்ணன் எனக்கு.
என் செவடியா முண்டா உரியவனா உரியவனா தங்கச்சி வச்சிருவேன்.
டேய்
தங்கச்சி எனக்கு அக்கமாக்குது.
என்னடா போகணுமா? தங்கச்சின்றான், தேட போனான்றான்,
அது செவடியா குடும்பம்டா.
எல்லாம் ஒத்துக்கிறாங்க.
இரு மாணவரை விட்டு போடுறேன்.
யார் அது?
என் தங்கச்சியா?
மாமா, என்ன மாமா?
டேய் போடாட்டா.
மாமா,
செவடியா பையன் அவனை சொல்றான், எரிதுன்றான்.
மாமா, வண்டி எடுத்து கொடுத்தல, நானும் பண்ணிக்கிறேன் மாமா.
இப்ப மாமனா இப்ப தலை கேப்பீங்க செவடியா பசங்களா.
இல்லை மாமா, என்ன 8 ரோஜ் மாமா.
டேய் அதை போட்டு.
நான் கையில்
டேய் இதை போட்டு.
யோ, நல்லா கேட்க போறியா? என்னாச்சியா?
செவடியா நீ வாய் தர போடியா.
ஏய், ஒரு தங்கச்சி போய் தேவடியாண்டி நல்லா இருப்பியா?
நீ என் தங்கச்சியா?
நீ ஏன் நாசமா போனவன?
டேய் ஒத்த போடிய.
அட தேட குடும்பங்கள நீ குடுமா.
என்ன தெரியாம தான் கேக்குறேன்.
நான் என்ன எந்த தலைக்கு
என் கையில ஒண்ணும் கிடையாது, இவரு கையில ஒண்ணும் கிடையாது. போடியா போடினா என்னத்த போட சொல்ற?
சூப்பரா சூப்பரா சூப்பரா
செவடியா போனே.
நீ போற பாரு.
சூப்பரா.
டேய் இத போட்டா இவிடா.
ஏய் யோ, எதையா போட சொல்ற? கையில ஒண்ணும் இல்லையா? ஏய், அடிக்கல கூடாது.
போடியாடா. டேய் இத போட்டாடா. டேய்
ஐயோ, ஏங்க என்னாச்சு அவருக்கு? ஏன் அதெல்லாம் கை யாரு கைட்டு இருந்த?
டேய் எங்க அம்மா தான் விடுவான்.
இதெல்லாம் பண்ண
அப்படி தாலி அறுத்துருவேன் நானு.
ஏடா
அவன் எப்படியாப்பட்ட பையன் பெல்லு படுத்தவன் என்ன நான்
வணக்கம் தாத்தா.
அலோலி அவன் சேர்ந்துக்கிறாப்ல இருக்குது.
கடவுளே பரவட்டார் எனக்கு.
அண்ணா.
உன்னை யாருன்னா கேட்டாங்களா ஆடு பண்ண?
டேய், மேல காலியாக இருந்தது, அது அப்படியே நிரப்புறேன். கம்யூனிட்டியா இங்க இங்கே அடிக்கிற.
ஏன்டா அடிக்கிறவன லைட் ஏற்றி அடிச்சு நம்ம அடிப்பான். ஆனா கோவம் வந்தா எங்க வேணாலும் அடிச்சு போட்டு இஷ்டு போட்டு மெரிச்சு போட்டு கடாய்ச்சி போட்டு வரதான். இங்கே அடி அங்கே நீ இடம் காட்டுங்கிற வந்தாங்களா கூப்பிட்றாங்களே.
ஆ ஏ வாங்க போயாட்டுங்க.
அப்படியே ஆகட்டுமே. அமர்கள் மன்னா நீங்க. வணக்கம் அண்ணா.
அங்க மைக் செட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏ அண்ணா, ஏன்னா கோவப்படுறீங்க?
உங்க தனக்கு இது வணக்கம்.
ஒரு பணிவு தானே.
ஏய், வெளி வேஷம் போடாத, உள் வேஷம் போடு.
என்ன நானா நானா அண்ணா?
நாட்டு மக்கள் பெருமைக்காக வணக்கம் சொல்லிடுவேன்.
ஏ
நான் இங்க இருந்து அதை நம்ம வேற ஒரு போராளிக்கு போறான் பரிசு விட்டு பாடி சின்னுவேன்.
ஏ அண்ணா, நான் அப்படியே கேட்பேன்.
ஏ ஐயா
சத்தியமா நடந்து கேட்கலாம் தாங்கிறேன்.
தங்கச்சி, ஏய் ஏய், நான் உனக்கு மாமனார் கம்யூனிட்டி பாத்துக்கிறேன்.
அண்ணா
அப்படியே ஓடியாந்து ஏறிக்கிற
அண்ணன்னு ஒரு பாசமா தானே வந்தேன்.
அந்த பாசமே வேணாம். குழந்தை, நம்ம அண்ணன் தங்க சந்தோஷமா இருக்கும்.
என்ன? ஆமா.
நம்ம இருவரையும் விடு. அத கிராமர் நம்ம கம்பெனி வாத்தியார் தால்கால் மூர்த்தி, அவன் மோசமான தேவடியா பையன்.
ஏ சத்தியமா உண்மைதாங்க அது.
அவன் கிட்ட போவாத.
நீங்க தான் மாயவார மாரி இப்படி வாங்கி போய் பண்ணிட்டாரு.
அவன் கிட்ட போன அவன் வெள்ளாலேயே ஊனிடுவான்.
ஏ ஐயோ, நீங்க பாத்துங்க உசரா உடம்பு.
போ போ, 8 பேர் போ.
சென்று வருகிறேனே. வணக்கம் பெரியவரே. ஐயோ வேணாம்.
நான் ஒரு தங்கச்சி எவ்வளவு அன்பா வளர்த்தேன் பாருங்க, உஷாரா வளர்த்துன்னு. இறங்கினா தெரியலையே.
குட்டிமா குட்டிமா,
என் தங்கச்சி மலை
என்னங்க
நீ எந்த மலையில மறந்த?
ஏன் ஜபாத மலையில
ஐயோ தெரிஞ்சிருந்தா நாங்க வந்திருப்பனே.
எதற்காக?
நீ என்னை தொட்டோன்னு எனக்கு அப்படியே குழு குழு ஏசு இருக்குதம்மா.
ஆ
அப்படியா?
ஏம்மா குட்டிமா, கை கொஞ்சம் இன்னும் கீழே இருக்கு.
ஏசி ரூம்பு
எந்த தேவிட பாயிண்டா பிடிக்கிறான் எரிச்சல இருக்குது கம்மிட்டு பையா. ஏம்மா கை கொஞ்சம் கீழே இருக்குமா?
என்னங்க? என்னம்மா வேணான்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கான். பூ கொஞ்சம் கீழே இருக்குமா?
இந்த கம்மியா டங்கி. ஐயோ,
தயிர் சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா இப்போதான்.
தயிர் சோறு சாப்பிட்ட மாதிரி. அட வாங்க,
அட தேவடியா பையா, உடம்பு எடுத்து வைக்காத கைன்னு தான் சொல்லிக்கிறேன் நான்.
இப்போ நான் வச்சா எப்படி இருக்கு?
ஓ my God,
English வேறவா?
அப்படியே குஜாலம் நல்லா திட்டி பாக்குது.
என்னங்க? சரி,
ஐயோ,
என்ன
என்ன விடுங்க.
ஆ கம்யூனிட்டி என்னடா பண்ண?
என்ன விடுவா?
என்ன விட்டு சொல்லிட்டு வாங்க
ஐயோ என் புட்டி காலியாக்குதே என்னத்துக்கு?
வாங்கி கொடுத்தாங்களாப்பா.
ஐயோ
என்னங்க என்ன விடு?
ஏய் என் புட்டி காலியாக்குது, 4 மணிக்கு வரான்.
ஏன் மாதிரி வைக்கிறான்பா?
இப்போ என்ன விடு?
ஏய் இப்ப புட்டி காலியாக்குது, 4 மணிக்கு வர்றான்.
டேய்
என்ன விடு?
ஐயோ, அந்த பொண்ணு காதுல நாக்கு விட்டு கொண்டு.
டேய்
என்ன விடு
ஏய், நாங்க தான் பின்னணும், நீ பின்றியா? ஏய், ஏரியா பால.
டேய் குழந்தை விடுறா.
சொல்றத கேளு, என்ன விடு.
ஏய், சொல்றதுக்கு அது புத்தி காலியா.
டேய் குழந்தை விடுறா கம்யூனிட்டி.
இப்ப என்ன விட்டா தான் என்ன விடு.
இந்த லோலா அவன் ஏறி ஏறி.
டேய் குழந்தை விடுறா.
ஐயோ, நான் எந்த குழந்தைடா போய்
செவடியா குழந்தை போனா நீ என் தங்கச்சியா?
சரியாதான் போச்சு. நீ அண்ணன் எனக்கு.
என் செவடியா முண்டா உரியாவனா உரியாவனா தங்கச்சி வச்சிருவேன்.
டேய்
தங்கச்சி எனக்கு அக்கமாக்குது.
நானா போகணுமா? தங்கச்சின்றான், தேட பொண்ணுன்றான். டேய், என்னடா
அது செவடியா குடும்பம்டா.
நல்லா ஒத்துக்கிறாங்க.
இரு மாணவரை விட்டு போடுறேன்.
யார் அது?
என் தங்கச்சியா?
மாமா, என்ன மாமா?
டேய் போடாட்டா.
மாமா,
செவடியா பையன் அவனை சொல்றான், எரிதுன்றான்.
மாமா, வண்டி எடுத்து கொடுத்தாரு, நானும் பண்ணிக்கிறேன் மாமா.
இப்ப மாமனா இப்ப தானே கேப்பீங்க செவடியா பசங்கள.
இல்லை மாமா, என்ன எட்டு ரோஜ் மாமா.
டேய் அத போட்டு.
நான் கையில்
டேய் இத போட்டு.
யோ, நல்லா கேட்க போறியா? என்னாச்சியா?
செவடியா நீ வாய் தர போடியா.
ஏய், ஒரு தங்கச்சி போய் தேவடியாண்டி நல்லா இருப்பியா?
நீ என் தங்கச்சியா?
நீ ஏன் நாசமா போனவன?
டேய் ஒத்த போடிய.
அட தேடா குடும்பங்கள நீ தெரிஞ்ச குடும்பம்.
என்ன தெரியாம தான் கேக்குறேன்.
நான் என்ன எந்த
என் கையில ஒண்ணும் கிடையாது, இவரு கையில ஒண்ணும் கிடையாது. போடியா போடியா, என்னத்த போட சொல்ற?
சூப்பரா சூப்பரா
செவடியா போனே.
ஏய் போற அப்பால.
சூப்பரா.
டேய் இத போட்டா இவிடா.
ஏய் யோ, எதையா போட சொல்ற? கையில ஒண்ணும் இல்லையா? ஏய் அடிக்கல கூடாது.
போடியாடா. டேய் இத போட்டாடா.
என்ன மாமா,
டேய்
ஐயோ, ஏங்க என்னாச்சு அவருக்கு? ஏன் அதெல்லாம் கை யார் கைட்டு இருந்த?
டேய் எங்க அம்மா தான் விடுவான்.
இதெல்லாம் பண்ண
அப்படி தாலி அறுத்துருவேன் நானு.
ஏடா
அவன் எப்படியாப்பட்ட பையன் பெல்லு படுத்தவன் என்ன
வணக்கம் தாத்தா.
அலோலி அவன் சேர்ந்துக்கிறாப்புல.
கடவுளே பரவட்டார் எனக்கு மொத்த மாதிரி அங்கல மகங்கம்மா தாயை கையில் மக்கள் ஒரு முத்தமிழ பாவம் இந்த பாடகி என்ன நினைக்கின்றாரோ?
என்ன பண்ணுப்பா?
ஓம் ரீமா ஓ நான் வேணுமா? ஓ மரா
என்னடா பட்டா கோய்,
உங்க அம்மா தாலி கையை குறுக்க போட்டு அறுத்துடுவேன்.
நீ எங்க அம்மா தாலி அறுக்க முடியாது.
ஏன்
எங்க அம்மா செத்து போச்சு, எங்க அப்பா தாலி அறுத்து எடுத்து போய் வித்து குடிச்சுட்டான்.
சேர்ல உக்காந்தா நந்தர்காங்க தான் என்னன்னு தெரியல, செய்யாங்க தான் தெரியல. எங்க சித்தப்பா அந்த மாதிரி சித்திரவாதம் பண்றீங்க.
ஏ அவர் உட்காருவாரியா, அவர் சோத்துல கட்டி வந்துட்டுக்குது.
ம் ஏய், ராஜா வருகிற நேரத்திலே இந்த சபையானது எப்படி இருக்குது?
வருகிற நேரத்திலே சபையானது சும்மா
ஏய்,
சத்தியமா இன்னைக்கு தாண்டா ஒரே அப்பனுக்கு வந்துக்கிறேன்.
ராஜா சபை நாடு வருகிற சிம்மாசனம் அமரும் போது இரு காவலாளிகள் உண்டு.
அமரமாது உண்டு
ஒரு காவலாளி அங்கிருக்கு, இன்னொரு காவலாளி எங்கே?
இங்கிருக்க அங்கே
ஐயோ ஐயோ,
காவலாளி பாவிடு அங்க நீ எல்லாம் கை காட்டியாடா. நான் என்ன காவலாளி? என்ன யாருனாலும் காவலாளி.
ஏய், அவன் எங்கிருக்கிறான்?
அவன் அங்கே இருக்கின்றான்.
டேய்,
வில்லெழுப்பு வில்லெழுப்புது. ஐயா, எங்க அப்பாவா மான கெட்ட பையன், மான போட்ட பையன்.
ராஜா யாரா?
நீங்க தாங்க.
கம்பெனில எத்தனை பேரு?
16 16.
ஆ, அட பெருமனுஷன் ஒரு ஆள் போட்டோம்.
ஆமா,
பெருமனுஷன் நகரம்
ஏய் ஏய், யாரா பிள்ளை?
பிள்ளைகா பையன்
ஏய், ஐயோ, நானடா பிள்ளை.
மாடாட மேய்க்கிறா, மாடை மேய்க்கிறா.
ஏ டேய், யாரா மாலி சொல்லிட்டா?
ஏய் ஏறா, ஏறா, ஏய் ஏறா,
ஏய், எடுக்க எடுக்க, ஏய், எடுக்கிறேன் எடுக்கிறேன். என்னங்க?
தூ போடாத. கம்பில
16 பேரு.
பெருமனுஷனே, பெருமனுஷனாவன்.
ஒன்னு சாத்தம் பிள்ளைகா பையனாவா?
ஏய், யாரா நானடா பிள்ளை பையா?
டேய் பேச,
ஏய், யாரா பிள்ளை பையா?
டேய் 15 பேர் 16 இது ஒன்று பெருந்தன்மை.
ஆமா. ஆ ஆமா,
நமக்குலாம் அப்பா. இப்போ ஒரு சத்தியமா அடிக்க மனுஷன் வரல.
நீ அடிக்கிட்டா இல்ல.
அடிக்க மனம் வரலையா பாப்பா?
ஆச்சா, எங்கள் அப்பா வந்து எதிர்க்கிற மாதிரியே இருக்குது.
டேய்,
ஆமா,
டேய் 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 வாடா போடா.
அடிக்க மனம் வரல உனக்கு? டேய்,
சத்தியமா அவர் அடிக்க மாட்டாரு. மனுஷன் வரல.
கண்டா கையா கண்டா. டேய்
கட்டுட்டுங்க.
டேய் டேய் ராஜா யாரா? வாங்கி பசங்க, அன்னாடங்காசு இறந்த பசங்க, ஏறுபட்ட பசங்க.
நாங்க தான், நாங்களே தான், நாங்களே தான், நாங்களே தான், நாங்களே தான்.
கேள்வி கேட்கறது யாரு?
ராஜா காக்குறாரு, காவல்கார பசங்க.
பதிலு. ஆட்டாடா என்னடா பண்ண போற நீ?
ஏங்க, அவன் தான் சொல்றான், நான் கவனித்து
நான் உன்னை பேசுறதுக்காக சொல்ல. அடாடாடா, நீ என்ன பண்ண போற இப்ப?
நான் சொல்ல ஆடாடாது
போட அங்க கை காட்டாங்க.
ஏங்க டேய், நான் எப்படி பயந்துக்கணும் ஓதுறேன் கிடக்குறேன்.
டேய் எங்கம்மா சாச்சா சொல்றேன்டா.
அடிக்க மனுஷன் வரல. இல்ல, நீ அதான்
நீ அத்தனை சொல்லாத.
ஐயோ ராஜா சொல்லுமா நான் சொல்லக்கூடாது. யாரு அந்த மாதிரி தெரியல.
ஏய்
ஓ அங்க பேசுங்க
மொன மொனான்னு பேசப்படாது.
ஐயா. நான் பேசுறேன் என் தெய்வமே. ஏன் தெய்வமே காலையில ரொட்டி சாயந்தரம்.
ஏய் புதுசா ஒரு கோயில் கட்டினான், கும்பாபிஷேகம் பண்ண போறான், மண்டல அபிஷேகம் ஆடி 6ஆம் தேதி.
ஆமா ஆமா. ஆ
இவன் கறி சாப்பிடலாம் வெவுரி எரியுது பாரு, பத பத அந்த கறி ஒரு ஒரு ஊரில் என்ன பண்ணாங்க, 1 கிலோ 2 கிலோ ஏற்றுருவாங்க, ஆச்சி மிளகாத்தூள் போட்டு கறி ஏற்றுருவாங்க.
ஆ ஆமா. ஆ கிடையாது.
இது அப்படி கிடையாது, அப்படியே சும்மா கப்பு கப்பு வேகலை அப்படி நிற்குது.
ஆமா.
ஐயோ வஜரா, இன்னும் 6 நாள் 6ஆம் தேதி எப்போ போவோமோ, 7ஆம் தேதி இறங்கிடலாம். பெரிய மனுஷன்.
இல்லப்பா, அதெல்லாம் நினைக்கவே இல்லப்பா.
நான் உங்க அம்மாவுக்கு காமிச்சானாக்கா? டே நான் உங்க அம்மாவுக்கு காமிச்சானா?
நான் நினைக்கவே இல்லைப்பா.
ஐயா
இவனாலே உடம்பு கட்டு போகுது.
ஆமா. ஓ
எனது மனைவி அருகாமல் இருக்கும் அருமை கண்மணி தோயும் ஆர்களே,
இருக்கும்
சுவாமி, எங்கள் இருவரும் மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
எங்கள் இருவரும் மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
அந்த பொண்ணு கரெக்டா அவனால தான் விட்டு போச்சு.
கூழாங்காலே
சுவாமி அப்படியா?
நீ வாழ்க, உங்கள் குலம் வாழ்க, உங்கள் தொழில் வாழ்க.
ஆகட்டுமே.
அப்படியா சுவாமி?
நாடக தொழில முதல்ல வந்து கோவம் வரக்கூடாது.
அப்படியா சுவாமி?
மாமா சொல்லி கொடுக்குறாரு அரசங்களே, எதிரக்கூடாது,
கோபம் என்பதே இருக்கக்கூடாது.
வெளியே வரட்டான்.
சிரிக்காதீங்க, தேவையில்ல, சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க.
அவர் ராஜா என்ன வேணாலும் பண்ணுவாருப்பா.
எதுடா?
கோபம் என்பதே வரக்கூடாது
கண்மணிகளே சுவாமி, நீங்கள் யாரை மனதில் நினைக்கின்றீர்களோ அவரையே நீங்கள் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷம்.
சுவாமி.
வரலாமாடா ராஜா?
ஐயா தாராளமா வர்றாங்க. நான் வந்துக்குதுடா.
இந்த மாபெரும் சபதனிலே
வர சபதானிலே
சம்பளம் வாங்குறியா இல்லையா?
வாங்குறேங்க
எத்தனை பேரு
ஐயா. 2 பேர் வாங்குறோம்.
பேச மாட்டாரா?
அவங்க பேசுறேன், நான் கம்முன்னு.
அவன்
எதிராளி பேசுறாரு, ரெண்டு பேரும் பேசக்கூடாது.
எங்கள் இருவர் அழைத்த காரணம் என்ன?
என்னமா நடப்பது?
நாட்டிய கலை. ஐயா
நீங்க மூன்று காட்டும் ஆடல் பாடல் அபிநயம் அதை பார்ப்பதற்கு ஐயா விரும்புகிறார்.
அப்படியா? விரும்புகின்றார்.
விரும்புகிறார். ஆகட்டும்.
ஆகட்டுமே. அரவா பையா.
அரவா பையா.
கருவாச்சி கவுந்து போட்டா மனசாட்சி தொலைஞ்சு போட்டா.
கரவாப்பையா கரவாப்பையா.
பைய பல்லு பட்டி
நீதான் வந்து கண்டுபிடிக்கிறேன்டா. கரவாப்பையா கரவாப்பையா.
அது சொல்லி பாடுவேன் சொன்னவேன்.
வந்தாயே நான் நின்றேனே, உனக்கு நானும் வந்தேனே. கரவாப்பையா கரவாப்பையா.
பாட்டிய பாடல் பாடல் சிறப்பாக இருக்கிறது.
ஐயா, நாடு எப்படி இருந்ததுங்க ஐயா?
பாட்டிய ஆடல் பாடல் அமோகமாக இருக்கிறது.
ஆமா ஆமாங்க ஐயா, நாம் இருவரும் பேசுவதற்கும் அதை பார்த்தாங்க ஏதோ குரலுக்காக சொல்றேன்.
நாட்டு மக்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்காங்க. என் வருகை வருகை எதிர்நோக்கிறாங்க. என்ன
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அநியாயம் அத்தனை மாற்றி நடக்குது மன்னா, நடக்கிறது.
தளபதியாரே, நம்முடைய நாட்டில் இதுவரை எதுவுமே நடந்ததில்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சூது அனைத்து நடக்கிறது. பார்த்து சும்மா வைக்கிற
மன்னா, தினந்தோறும் நாட்டை சுத்தி பார்ப்பது வழக்கம் தான்.
வழக்கம் பார்த்து விட்டு அதிகமாகிவிட்டது.
நாட்டை சுத்தி பார்த்து விட்டு எனக்கோ தண்ணீர் தாகம் அதிகமாகிவிட்டது. அதோ தெரிகிறது பொற்தாமரை குளம். அந்த பொற்தாமரை குளம் சென்று தண்ணீர் அருந்திவிட்டு பிறகு உங்களை சந்திக்கிற நேரத்திலே ஒரு பெரியவரை ஒரு கொடியவன் கொலை செய்து விட்டார் மன்னா.
ஐயோ தளபதியாரே, அதில் வயது முடிந்தவர் பெரியவரை கொடியவன் கொலை செய்து விட்டார் என்று பார்த்துட்டு சும்மா வந்து
அந்த கொலை செய்த கொடியவனை விட்டு வருவிட நானு கொண்டு வந்திருக்க நீதிமன்றம். நீங்களோ நீதி தவறாத மன்னன், நேர்மையோடு இருக்கக்கூடியவன், யாராக இருந்தாலும் சரியான தீர்ப்பு சொல்லக்கூடியவர் நீங்க.
ஆமா இருக்க தளபதியாரே, நம்முடைய முல்லை நாட்டில் கடமை கண்ணிய கட்டுப்பாடு தவறாமல் இருக்க வேண்டிய நாட்டில் தண்டனை சொட்டு செய்தவனுக்கு தண்டனை யாரோ இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றுதான். ஏன் நான் பெற்றெடுத்த மகனாக இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றுதான், ஒன்றுதான்,
சபா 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 சபா. நீங்கள் பெற்றெடுத்த மகனாக இருந்தாலும் தண்டனை ஒன்றுதான்.
ஒன்றுதான்.
அந்த கொடியவனை கொண்டு வந்திருக்கிறேன்.
எங்க
தகுந்த தண்டனை நீங்கள் தர வேண்டும்.
பாவி அறிவழகா, தாய் உன் வருகை எதிர்நோக்கி மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார். படித்து முடித்து விட்டு வருக வருக என்று எதிர்பார்த்துக்கொண்டு கொலகாரன் இருக்கிறா பாவி.
போது நிறுத்துங்களப்பா. நான் கொலைகாரனா?
என்னடா
நீங்கள் பெற்றெடுத்த மகன் மீது நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களப்பா? அப்பா, கொலைகாரன் நான் கிடையாது. அயல்நாடு சென்றேன், பட்டப்படிப்பு முடித்துவிட்டு மீண்டும் தாயகம் திரும்பினேன். உங்களை பார்ப்பதற்கு முன்பாக அதோ தெரிகின்ற பொற்றாமரை குளம் சென்றேன். நீர் எறிந்துவிட்டு திரும்பும் சமயத்தில் யாரோ செய்த கொலையை நான் தான் செய்தேன் என்று வீணான பழியின் மீது சுமத்தி விட்டார்கள் அப்பா.
டேய் அறிவழகா, அந்த கொலை நீ செய்யல.
அப்பா, என்னை பெற்றெடுத்த தாய் மீது ஆணையாக கூறுகின்றேன், அந்த கொலையை நான் செய்யவில்லை அப்பா.
என்ன செய்யவில்லையா?
கிடையவே கிடையாது.
தளபதியாரே, எத்தனை கட்டி என்னுடைய மகன் அறிவழகா அந்த கொலையை நான் செய்யவில்லை செய்யவில்லை என்கிறார். அப்படி இந்த கொலை செய்ததற்கு சாட்சி உண்டா?
தகுந்த சாட்சி வேண்டும் உனக்கு, தகுந்த ஆதாரம் வேண்டும் உனக்கு.
வேண்டும் வேண்டும்.
தகுந்த சாட்சி ஆதாரம் இல்லாமல் வருவேன் அந்த நீதிமன்றம்.
அப்படியா?
தகுந்த ஆதாரம் கொடுத்து வந்திருக்கிறேன். தங்கச்சி
வணக்கங்க.
வாங்க வாங்க. ஆமா, நீ என்ன நாடு, என்ன ஊரு, பேர் என்ன, எதற்காக ஆயுதம் வர?
ஐயா, நானே ஒரு சாதாரண பிச்சைக்காரங்கி. வீதி வீதியாக சென்று இந்த ஜான் வேட்டிற்காக
பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரி. என்னுடைய முத்து,
தந்தையின் பெயரோ என்னுடைய பெயர் அமலாங்கி.
அமலா.
சதிகார பாவிகள், இதே நாட்டிலே ஒருவன் என் தந்தையை கொலை செய்து விட்டான். ஏன் கொலை செய்து விட்டாங்க?
அமலா, அழ வேண்டாம். கொலை செய்த கொடியவனுக்கு தக்க தண்டனை உண்டு. நீதிமன்றத்தை தேடி வந்து விட்டார். ஆனால் அந்த கொலை செய்த கொடியவனை உன்னால் காக்க முடியுமா?
ஐயா, யாரா இருந்தாலும் தண்டனை கொடுப்பீரா?
தண்டனை ஒன்றுதான், மாற்றம் என்பதே கிடையாது.
மாற்றம் என்பது கிடையவே கிடையாது. இந்த கொலையை செய்த படுபாவி யார் தெரியுமா?
யாரு?
இதோ நிற்கிறானே.
ஏய், அப்பான்னு சொல்லவே சொல்லாத பாவி கொடுப்பாரு.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும்
அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் நீ கல்லான மன கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமை செய்தவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமை செய்தவன் கண்ணை இழந்தான், அது கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். அவன் எல்லோருக்கும் நல்லவன் தன்னை மறந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் நீ கல்லான மன கல்லாய் போன மனிதர்களாலே.
சதி செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் சதி செயல் செய்பவன் குற்றவாளி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரே, உண்மையை சொல்பவன் சதிகாரம், அது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் நீ கல்லான மன கல்லாய் போன மனிதர்களாலே.
யாரோ செய்த கொலையை நான் தான் செய்தேன் என்று.